ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான வீடியோஸ் வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து போட்டோம். ஆனால் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணி தர முடியல, ஏன்னா லேட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். டெட்டுக்கும் அதே போல் தான் நம்ம வந்து போட்டோம். அதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நம்ம வந்து பண்ணி தர முடியல. ஓகேங்களா? ஸோ அதுவும் நம்ம வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? சரி, இப்போ பிஜிடிஆர்பி முடிஞ்சிருச்சு, டெட் எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. ஸோ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தவரையிலும் இதுக்கப்புறம் எந்த எக்ஸாம் எதிர்பார்க்கலாம், எது வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாம் எல்லாருமே நல்லா எழுதிருப்பீங்க. ஸோ டெட் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க, எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. கொஸ்டின் ஈஸியாக தான் இருந்தது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க, நல்லா எழுதிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது வரலும் சந்தோஷம் தான். இப்போ அடுத்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுனாலே நம்மளுக்கு வந்து பிஎட். ஓகேங்களா? ஸோ பிஎட் வந்து நம்மளுக்கு வந்து கம்பல்சரியாக முடிச்சிருக்க மட்டும் தான் வந்து இதில் எழுதுகிற போல இருக்கும். அதனால டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற எல்லாருமே டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எழுதுவாங்களா அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லை, குறைவு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ பிஎட் முடிக்காதவங்க இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பக்கம் வந்து வரமாட்டாங்க. அவங்க டிஎன்பிஎஸ்சிலே வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ பிஎட் முடிச்சவங்க தான் இதில் நிறைய பேர் வந்து இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருப்பாங்க. இதுலேயும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் ப்ரிப்பேர் ஆவாங்க, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கும் ப்ரிப்பேர் ஆகிறவங்களும் வந்து இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் அப்படி தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. எப்படி நோட்டிஃபிகேஷன் வருதோ ஸோ அப்படி போய் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட சாய்ஸ். ஓகேங்களா? ஆனால் டிஆர்பியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ வேக வேகமாக வந்து பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, டெட்டு விட்டாங்க. ஸோ வேக வேகமாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெக்சர்ஸ்க்கான எக்ஸாம்ஸ் வந்து விட்டாங்க. ஸோ கண்டினியூ வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உத்வேகமாக வந்து செயல்பட்டு இருக்குங்க, நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2025 ஆனுவல் பிளானர் விட்டுருந்தாங்க. ஆனுவல் பிளானரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ பிடி பிஆர்டி முடிச்சு கொடுத்துட்டாங்க, போஸ்ட் கிராஜுவேட்டும் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு இருக்க போகிற ஒரே ஒரு எக்ஸாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர். இங்கே பாருங்க, block education officer BO. So நோட்டிஃபிகேஷனோட அந்த நோட்டிஃபிகேஷன் மேனடோரியம் சரண்டர் யூனிட், சரிங்க, tentative month of notification. So notification வரதுக்கான வாய்ப்புள்ள மந்த்னு எதை சொல்லியிருக்காங்கன்னா நவம்பரை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் கிட்டத்தட்ட நம்ம வந்து 5-16 நாள் கடந்துட்டோம், பாதி நாளை கடந்துட்டோம். இருக்கக்கூடிய அந்த 15 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அவங்க டென்டேட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வேறு எந்த எக்ஸாமும் இப்போதைக்கு இல்லை. ஸோ அப்போது 51 வேக்கன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எப்போ பாருங்க, schedule of the exam. So இப்போ நவம்பரில் அவங்க நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க அப்படின்னா ஸோ நம்மளுக்கு எப்போ எக்ஸாம் நடக்கும், மார்ச்சில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நவம்பர் விட்டாங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக அந்த 3 மந்த் இருக்கா போல தான் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து விடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படி வர்றாங்களோ அதுக்கேற்ற போல மார்ச்ல வந்து இந்த டேட் வந்து நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸாம் எதுனா இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்ற எக்ஸாம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், எதிர்பார்க்க போகிறோம். ஸோ இது யாரெல்லாம் எழுதுறான்றது என்ன பண்ணலான்றது எல்லாமே நான் உங்களுக்கு தனி வீடியோவில் வந்து பிஓனா என்ன, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு தனி வீடியோவில் தெளிவுபடுத்திடுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாயிடும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸாம் இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் ஆவாங்க. ஸோ யூஜிடிஆர்பி பொறுத்தவரையிலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எப்போ வரும் அப்படின்னா இப்போ எது இருக்கிற அந்த டெட் ரிசல்ட்டையும் சேர்த்து தான் கொடுத்துட்டு தான் அப்புறம் யூஜிடிஆர்பி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ டெட்டு இப்போ யார் பாஸ் பண்றாங்களோ அவங்களும் சேர்த்து தான் என்ன பண்ண போறாங்க, யூஜிடிஆர்பியில் எழுத வைப்பாங்க. அதனால இதுக்கான ரிசல்ட் எவ்வளோ சீக்கிரமா விட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விட்டு தான் பண்ணுவாங்க. இதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலெக்ஷன் வருது. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் வரதுனால ரிசல்ட் உடனே வந்துட்டு உடனே வந்து யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஆனால் இப்போதைக்கு நம்ம வந்து ஆல்ரெடி ஆனுவல் பிளானர்ல இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்றது கொடுத்ததால கண்டிப்பாக நவம்பர் இந்த மந்த்தில் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே கூட வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ நம்ம மற்ற எக்ஸாம்லாம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 1 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம போராடிட்டு இருந்தோம். இந்த எக்ஸாம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இயர்லியாகவே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து இதுக்கான சிலபஸை ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோட ஐடியா. ஓகேங்களா? ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய அந்த 10 யூனிட் சிலபஸை உங்களுக்கு பக்காவாக கிளியர் பண்ணி கொடுத்தணும் அப்படின்றத வந்து ஐடியா. இதில் வந்து என்னன்னா ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சி படிச்சவங்களுக்கு இது ரொம்ப பாசிபிளாக இருக்கும். ஏன்னா அந்த கான்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தா அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ இல்லை சார் நான் ஃப்ரெஷ்ஷாக டிஆர்பிக்கு மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் அந்த ஜிகே பக்கம்லாம் அதிகமாக போனதில்லை அப்படின்றவங்களுக்கு வந்து இது நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வந்து படிச்சாலே நமக்கு வந்து போதும். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, முக்கியமாக வந்து பார்த்தா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் போன டைம் பிஓ எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகாமல் போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பொறுத்தவரையிலும் பிஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்தோம். அப்போ அதே போல் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பிஓக்கு தனியாக உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். அதே இல்லாமல் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து தனியாக வந்து பண்ணி கொடுத்துட போகிறோம். ஓகேங்களா? அப்போ அடுத்து பிஓ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனால நம்ம நாளையிலிருந்தே பிஓ நோக்கி தான் வந்து நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாம் பொறுத்தவரை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு போட்டு கொடுத்தோம். ஸோ எக்ஸாம் கிட்ட வந்து ஒரு 2-3 டேஸ் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு இந்த டைமில் உங்களை ப்ரெஷராக தோணும் தான் நான் அதிகமாக வந்து எதுவுமே பண்ணல, போட்டதோட அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். ஸோ நான் பிஓ எக்ஸாமை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து அந்த ஃபுல் யூனிட்டையும் கவர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத வந்து பிளான். அதனால தான் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே சொன்ன போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாக வந்து கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட் கொடுத்துருவோம். அதுக்கான எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பிடிஎஃப் இது எப்படி பிஜிடிஆர்பி கொடுத்துருவோம். அதே போல் இதுக்கு உங்களுக்கு எல்லாமே மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃப்ரீயாகவே கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற செலவு உங்களுக்கு உடனே வந்துட்டு இருக்கும். ஸோ டெலகிராம் லிங்கோட குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஆர்பி அப்படின்னு தனி குரூப் இருக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அதில் என்ன விஷயம்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் வந்து பிஓ எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அது நீங்கள் சொல்கிறத பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நான் பிஓ பற்றி தெளிவாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோஸ் போட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் அதை படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா டிஆர்பி ரொம்ப ஸ்பீடாக வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டுட்டு இருக்காங்க, நான் ஏற்கனவே சொன்ன போல். அதனால் அது நம்ம ஈகராக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாக வந்து முடிக்க பார்ப்போம். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. So நான் நாளிலிருந்தே வந்து வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பிஓ எக்ஸாமுக்கு ஆல்ரெடி நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம வந்து போட்டிருப்போம். அது நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே எக்ஸாம் முடிஞ்ச அப்போவே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதையும் இப்போ நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ண போகிறோம். அந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். ப்ளஸ் சிலபஸ் வைஸாகவும் உங்களுக்கு ஒரு பக்கம் நான் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? அதனால அது பக்காவாக ஐடியா பண்ணி முடிச்சுக்கலாம். அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோஸில் தெளிவாக சொல்லிடுறேன், எப்படி போக போகிறேன் என்ன போக போகிறேன் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? So thank you, thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ பிஓ எக்ஸாமுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? எது இதை பற்றி தெரியாதுன்றவங்க அவங்களும் ரெடியாக இருங்க, நான் அதை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு தெரிய வச்சிடறேன். Thank you guys, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.